நெல்லை சந்திப்பு மதுரை ரோட்டில் ப்ளூ ஸ்டார் காம்ப்ளெக்ஸில் கடந்த 25 வருடங்களாக செயல்பட்டு வந்த சாரா மருந்தகம் புதுப்பொலிவுடன் திறப்பு விழா நடைபெற்றது. திருவைகுண்டம் டாக்டர் மீரான் திறந்து வைத்தார். இங்கு மருந்துகள் தரமான விலையில் கிடைக்கிறது மற்றும் ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. இலவச டோர் டெலிவரி செய்து கொடுக்கிறார்கள். இதை வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விழாவில் நண்பர்கள், குடும்பத்தார்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. திறப்பு விழா ஏற்பாடுகளை நிர்வாகத்தின் உரிமையாளர் எம். அகமது அர்கம் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
Sara medical, blue star hotel complex, Madurai road, Tirunelveli junction நாங்கள் கடை நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 25 வருஷமாக இங்கே நடத்திட்டு இருக்கோம். இது வந்துட்டு இப்போது புது பொலிவுடன் திருப்பி ரெனோவேட் பண்ணி ஃபுல் ஃப்ளெட்ஜாக எல்லா வசதிகளையும் கூட முழு ஏசி வசதியோடு உள்ளக்க வந்து கஸ்டமர் வாங்குற மாதிரி ஹைடெக்காக என்னென்ன செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சு திருப்பி ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எங்களோட ரெகுலர் கஸ்டமரோட உதவிகளால் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம். கண்டிப்பாக அவங்களுக்கு மேன்மேலும் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கு என்னென்ன சேவை செய்யணுமோ நாங்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். டோர் டெலிவரி செய்கிறோம், ஆலோசனைகள் கொடுக்குறோம். 24 மணி நேரம் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, 6369042441. அந்த நம்பருக்கு நீங்கள் எந்த டைம் என்ன மெடிசன் என்ன இது வேணும்னாலும் எங்களுக்கு கால் பண்ணால் நாங்கள் அதுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி என்ன எங்கே டெலிவரி பண்ணாலும் திருநெல்வேலி சரௌண்டிங் திருநெல்வேலியில் எங்கே டெலிவரி பண்ணாலும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். எல்லா சலுகைகளும் நாங்கள் சலுகைகளும் எங்களால் முடிஞ்ச இது கஸ்டமர்களுக்கு எல்லா சலுகைகளும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட ஆதரவை மென்மேலும் எங்களுக்கு வழங்குறதுக்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம். எங்களுக்காக வந்து உதவுங்க. எங்களுக்கு வந்து என்ன என்ன முடியுமோ அதை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மென்மேலும் நாங்கள் வளர்கிறதுக்கு உங்களோட உதவி தேவைப்படும். Thank you.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.